விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய திருமாவளவன், ஆதவ் அர்ஜுனா, நடிகர் விஜய் இவர்கள் எல்லாம் மூவருமே ஒரே ஏஜென்சிக்காக வேலை செய்கிறார்கள். விடுதலை சிறுத்தைகள் கட்சி என்கிற ஒரு கட்சி இல்லை என்றால் வட மாவட்டத்திலே திமுக வென்றிருக்க முடியாது. இதை ஆதவ் அர்ஜுனா பேசியது உண்மைதானே? திமுகவும் விஜயும் திருமாவளவனும் சேர்ந்து ஒரு நடிக்கிற நாடகம் தான் தமிழகத்தில் ஒட்டுமொத்த அரசியலும் இப்பொழுது குழப்பிக் கொண்டிருக்கிறார். வன்னியர் சமுதாயத்தையும் பிளவுபடுத்துகிற இந்த திராவிட அரசியலுக்கான கைக்கூலி வேலையை தெளிவாக செய்து கொண்டிருக்கிறார் நடிகர் விஜய் என்பதை வெளிப்படையாக சொல்கிறேன். ஒரு கருத்து சொல்வதற்காகவே ஆதவ் அர்ஜுனா நீக்கப்படுகிறார் என்றால் அந்த கட்சியிலே இருந்து நான் திமுக காரர்கள் ஒத்துக்கொண்ட ஒருவரை இன்னும் வைத்துக் கொண்டு பறையர்களுக்கான தலைவராக இவர்கள் ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்கள்.
ஆதவ் அர்ஜுனா திரும்பி விசிகாவில் இணைய வாய்ப்பு இருக்கிறதா?
ஆதவ் அர்ஜுனா மட்டும்தான் இப்பொழுது விடுதலை சிறுத்தைகளுடைய கட்சியினுடைய அதிகாரப்பூர்வமாக ஓனர்.
Zhagaram நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். 2026 அரசியல் பரபரப்பா வந்து போயிட்டு இருக்கு. இதை பத்தி பேசுறதுக்காக நம்மள்ட்ட வந்திருக்காங்க பறையர் பேரியக்கத்திலிருந்து சிவகுரு பறையனார் அவர்கள். சார் வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நலமா இருக்கிறேன், மகிழ்ச்சி.
நல்லா இருக்கீங்களா? உங்களை பார்த்ததே எனக்கு வந்து மகிழ்ச்சி. ஸோ வந்து ஃபர்ஸ்ட் 2026 இந்த அரசியல் நோக்கி தான் நகர் வந்து போயிட்டு இருக்கு. ஒரு கட்சி அப்படின்றப்ப அதுல வந்து பொதுச் செயலாளர் மிகப்பெரிய ஒரு முக்கியம், அதை தாண்டி துணை பொதுச் செயலாளர்கள் மிகப்பெரிய ஒரு முக்கியம். ஆதவ் அர்ஜுனாவுடைய நீக்கம், அதாவது ஒரு 6 மாசம் நீக்கிறதா சொல்லியிருக்காங்க. மேபி திருப்பி வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப குறைவு. இது வந்து விஜய்க்காக வந்து சப்போர்ட் பண்ணி பேசுறாரு, கட்சிக்குள்ளேயே வந்து ஏதோ ஒரு பிளவு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நினைக்கிறீங்களா விசிகாக்குள்ள?
பொதுவாகவே ஆதவ் அர்ஜுனா, நடிகர் விஜய் அவர்கள் நடத்திய நூல் வெளியீட்டு விழா, இந்த மூன்றையும் மூன்று கோணத்தில் நாம் பார்க்க வேண்டும். இந்த மூன்றும் வந்து விஜய் அவர்களுக்காகவோ அல்லது விடுதலை சிறுத்தைகள் கட்சியாகவோ அல்லது திமுகவை பிளவுபடுத்த வேண்டும் என்பதற்காகவோ இந்த மூன்று கோணத்திலும் அந்த பார்வையிலே நாம் பார்க்க கூடாது. அது உண்மை இல்லை என்பதுதான். அதில் இருக்கிற மையக்கரு உண்மையான அந்த அங்க இருக்கிற நகர்வு என்ன என்றால், இன்றைக்கு பட்டியல் சமுதாய மக்கள், பெரும்பான்மையாக இருக்கிற பட்டியல் சமுதாய மக்களை யார் பக்கம் இழுப்பது என்பதுதான் இங்கு நடந்து கொண்டிருக்கிற அரசியல். அதுதான் 2026க்கான அரசியல். அதை மையப்படுத்தி நடிகர் விஜய் களமிறக்கப்பட்டிருக்கிறார் ஒரு பக்கம். அதை மையப்படுத்தி ஆதவ் அர்ஜுனா அவர் திமுகவிலிருந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு அனுப்பப்பட்டிருக்கிறார். ஆதவ் அர்ஜுனா திடீரென்று நீங்கள் சொன்னது போல ஒரு கட்சியில சாதாரண பொறுப்பு என்றாலே அது அந்த கட்சிக்காக உழைத்திருக்க வேண்டும். அந்த கட்சியில திருமாவளவன் சொல்லுகிறார், நம்முடைய கட்சி தொண்டர் ஒவ்வொருவருக்கும் எங்களுடைய சொந்த ஊரில் பேசினதுதான் 10 வழக்குகளாவது இருக்க வேண்டும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இருப்பவர்களுக்கு. ஆதவ் அர்ஜுனா மீது எத்தனை வழக்குகள் இருக்கிறது சமுதாயத்திற்காக? ஆக திடீரென்று பொறுப்பாளருக்கே 10 வழக்கு இருக்க வேண்டும் என்றால் ஒரு துணை பொதுச் செயலாளராக வந்தவுடனே அங்க பதவியை அமர்த்தி அழகு பார்க்கிறார் என்றால் அவர் சமுதாயத்திற்காக என்ன செய்திருக்கிறார்?
எந்த அடிப்படையில வந்து அவர் திமுகல இருந்து இங்க வந்திருக்காரு சொல்றீங்க? ஏன்னா அவர் பேசியிருக்கிறது எல்லாமே அகெயின்ஸ்டா தான் பேசியிருக்காரு.
இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிற
இன்னைக்கு கட்சியிலிருந்து நீக்கப்பட்டதற்கான முக்கிய காரணம் திமுகவை அகெயின்ஸ்டா வந்து பேசினார்.
இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிற திராவிட மாடல் ஆட்சியில் அமர்வதற்கு முக்கிய காரணமாக அவர் வியூக வகுப்பாளராக வேலை செய்தவர் இதே ஆதவ் அர்ஜுனா தானே, மறுக்க முடியுமா? ஆக ஆட்சியிலும் பிள்ளையும் கிள்ளி விடுவார், தொட்டிலையும் மாட்டி விடுவார். திராவிட மாடலை ஸ்டாலின் அவர்களை ஆட்சி கட்டில் அமர வைத்து விட்டு அது உடனடியாக அந்த கட்சியிலிருந்து விடுதலை சிறுத்தைகள் கிளைக்கு தாவி விட்டு இங்கு வந்து மன்னராட்சியை ஒழிக்க வேண்டும் என்று பேசுவது எந்த விதத்தில் நியாயமாக இருக்க முடியும்? இதே மன்னராட்சி என்று சொல்லுகிறீர்கள். திமுக என்பது பட்டியல் சமுதாய மக்களுக்கான சமூக நீதிக்கான ஆட்சி இல்லை என்பது நாங்களும் சொல்லுகிறோம், ஒத்துக்கொள்கிறோம். ஆனால் அதே திமுகவை ஆட்சியில் அமர வைப்பதும் நீங்கள், அதே திமுகவை மன்னராட்சி என்பதும் நீங்கள். ஆக ஆதவ் அர்ஜுனா என்பவர் திருமாவளவன், விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய திருமாவளவன், ஆதவ் அர்ஜுனா, நடிகர் விஜய், இவர்கள் எல்லாம் மூவருமே ஒரே ஏஜென்சிக்காக வேலை செய்கிறார் என்று வெளிப்படையாக சொல்லுகிறேன்.
ஏஜென்சிக்காக நீங்க, நான் இப்ப எனக்கு ஒரு கேள்வி வருது, நீங்க ஒரு கட்சிக்கு தலைவரா இருக்கீங்க அப்படின்னா உங்க கட்சிக்கு இன்னொரு கட்சியோட நீங்க கூட்டணியில இருக்கீங்க, அந்த கட்சியில இருந்து ஒரு நபரை வந்து உங்களுக்கு வந்து அனுப்புறாங்க, அது அவரை உங்களோட துணை பொதுச் செயலாளரா வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி அனுப்புறாங்கன்னா நீங்க அதை ஏத்துக்குவீங்களா ஏத்துக்க மாட்டீங்களா?
இவர் மூவரும்
நான் கேட்கிற கேள்வி, ஏத்துக்க மாட்டீங்க, கண்டிப்பா ஏத்துக்க மாட்டீங்க.
பொதுவாக
நீங்களே அப்படி ஏத்துக்க மாட்டீங்கன்னு சொல்றப்போ நீங்க சொல்ற ஸ்டேட்மெண்ட் படி திருமாவளவன் எப்படி ஏத்துப்பாரு? நீங்க எப்படி அதை சொல்றீங்க?
மக்களுக்கு இருக்கிற குழப்பமே இதுதான். விடுதலை சிறுத்தைகள் கட்சி என்பது ஒரு தனித்துவமாக இயங்கக்கூடிய கட்சியே கிடையாது.
ஏன், எதன் அடிப்படையில் அப்படி
திமுகவினுடைய கிளைக்கழகம் தான். திமுகவிலே பட்டியல், உதாரணத்திற்காக பாஜகவிலே பட்டியல் அணி இருக்கிறது, இருக்கிறதா இல்லையா? இருக்கிறது. திமுகவிலே இருக்கிறதா பட்டியல் அணி என்று ஒரு அணி இருக்கிறதா? இல்லை. ஆனால் இருக்கிறது. அதுதான் விடுதலை சிறுத்தைகள் கட்சி. திமுகவுக்கான பட்டியல் சமுதாய மக்களை ஒருங்கிணைத்து பட்டியல் சமுதாய மக்கள் அரசியலாகவோ இப்படி அரசியல் அதிகாரத்திற்கு நேராகவோ அந்த அம்பேத்கர் அவர்களுடைய வழியில உண்மையான அரசியல் அதிகாரத்தை நோக்கி நகர்ந்து விடக் கூடாது என்பதற்காக கலைஞராலும் வைகோவாலும் உருவாக்கப்பட்டு வார்த்து வளர்க்கப்பட்ட அவர்களுக்கான அடிமைக்கு ஒப்பாக வளர்க்கப்பட்டவர் தான் சகோதரர் திருமாவளவன் அவர்கள். இன்றைக்கு வரையிலும் அவர் திமுக என்கிற அந்த
நிறுவனம்
நிறுவனத்தை சரியாக நடத்துவதற்காக மட்டுமே அவரால் வேலை செய்ய முடியும். நீங்கள் நேரடியாக சொல்லுகிற இன்றைக்கு ஆதவ் அர்ஜுனாவை நீக்கி இருக்கிறார்கள். 6 மாத காலமாக இடைநீக்கம். என்ன காரணத்திற்காக நீக்கி இருக்கிறார்கள்?
திமுகவுக்கு அகேன்ஸ்டா வந்து பேசிருக்கோம், கட்சிக்குள்ள பிளவு ஏற்படுது
திருமாவளவன் அவருடைய ஸ்டேட்மெண்ட் சொல்லுகிறது, இந்த கூட்டணி கட்சியினுடைய நலனை பாதிக்கிறது, ஆகவே நீக்கி இருக்கிறோம் என்கிறார். கூட்டணி கட்சிக்கு என்ன நலன் இருக்கிறது?
சார். கூட்டணி கட்சிகளுக்கு நலன் சொல்லவா சார்? பட்டியல் இனத்திலையும் சரி, அதுக்கு கீழே இருக்க தாழ்த்தப்பட்டவர்களையும் சரி, ஆக்சுவலா என்னன்னா நம்மளுக்கு வந்து ஒரு விஷயம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறாங்கன்னா, ஒண்ணு வந்து இப்ப திருமாவளவன் நினைச்சா நாளைக்கு சிஎம் ஆயிட முடியுமான்னா டெஃபினட்டா அது வந்து முடியாது.
முடியாது.
ஆனா கீழே இருக்கிற எல்லாருக்கும் ஒரு விஷயத்தை செய்யணும் அப்படின்னா அதுக்கு ஏற்புடையதா இப்ப வேங்கைவயல்ல ஒரு பிரச்சனை வருது, அந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு காணணும் அப்படின்னா ஆளுங்கட்சியோட கூட்டணியிலும் இருக்கிறோம், அதே நேரத்துல நம்மளுக்கான எதிர்ப்பையும் தெரிவிக்கணும். அதுதானே சரியான அரசியல். அந்த அரசியலை வந்து திருமாவளவன் செய்யறாருல.
திருமாவளவன் சரியாக அரசியல் செய்கிறார். திருமாவளவன் சரியாக அரசியல் செய்கிறார்.
அரசியல் மக்களுக்காக செய்கிறார், தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக செய்கிறார்.
ஆனால் சமுதாயத்திற்காக செய்யவில்லை. சமுதாயத்திற்கான அரசியலாக திருமாவளவன் இல்லை. சமுதாயத்திற்கான அரசியல்வாதியாக திருமாவளவன் இருந்திருந்தால் இன்றைக்கு பெரும்பான்மையாக இருக்கிற இந்த சமுதாயம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி என்கிற ஒரு கட்சி இல்லை என்றால் வட மாவட்டத்திலே திமுக வென்றிருக்க முடியாது. இதை ஆதவ் அர்ஜுனா பேசியது உண்மைதானே? பத்திரிகை செய்திகளும் சொன்னது. ஆனால் திருமாவளவன் நல்ல தலைவராக இருந்திருந்தார், அவர் தனித்துவமான தலைவராக இருந்திருந்தார், ஆமாம் எங்கள் துணை பொதுச் செயலாளர் சொன்னது உண்மைதான் என்று பேசியிருக்க வேண்டும். அதை அன்றைக்கு அவர் கண்டித்தார். இரண்டாவதாக ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு என்று ஆதவ் அர்ஜுனா பேச தொடங்கினார். அது ஆதவ் அர்ஜுனா பேசும் பொழுது திருமாவளவனுடைய நோக்கம் என்ன? இன்றைக்கு கட்சி கொள்கைக்கு முரண்பாடாக பேசினார் என்று நீக்குகிறார்கள். சரி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி கொள்கைக்கு முரண்பட்டதாக ஆதவ் அர்ஜுனா பேசியிருக்கிறார். அந்த புத்தக வெளியீட்டில் அப்படி என்ன பேசிவிட்டார்? ஆதவ் அர்ஜுனா பேச்சு என்பது ஆதவ் அர்ஜுனாவை நேரடியாக நாம் அது ஏற்கவில்லை. ஆனால் அவர் பேசியது ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என்பதை பேசினார். திருமாவளவன் துணை எங்கள் தலைவரும் அந்த கட்சியில் இருந்து கொண்டு எங்கள் தலைவரும் முதலமைச்சராக வேண்டும், துணை முதல்வராக வேண்டும் என்கிற ஒரு தீப்பொறியை பற்ற வைத்தார். ஆனால் திருமாவளவன் சொல்லுகிறார் அது கட்சி கொள்கைக்கு முரண்பட்டது என்று அவரை நீக்கிவிட்டார்கள். அப்போ கட்சி கொள்கை என்பது என்ன? திமுகவுக்கு அடிமையாக இருப்பதா?
கட்சி கொள்கை அப்படின்றது திமுகவுக்கு அடிமையாக இருப்பது இல்லை. திமுகவோட வந்து கூட்டணியில் இருக்காங்க 2026 தேர்தலில் இருப்பாங்கன்றதுக்கு என்ன ரீசன்?
ஆட்சி அதிகாரத்தை வேண்டாம் என்பதா? நேற்று கட்சி ஆரம்பித்தவர், நேற்று கட்சியை தொடங்கியவர் நடிகர் விஜய் நான் தமிழகத்தின் முதல்வர் ஆவேன் என்று அவர் பேசுகிறார். நீங்கள் 30 ஆண்டு காலமாக கட்சி தொடங்குகிறேன் என்று சொல்கிறீர்கள், ஆனால் அம்பேத்கர் அவருடைய வழி நிற்கிறேன் என்று பேசுகிறீர்கள். பெரும்பான்மை சமூக மக்கள் உங்களோடு இருக்கிறார்கள். ஆனால் அம்பேத்கர் என்ன சொன்னார்? ஆட்சி அதிகாரம் வேண்டாம் என்று சொன்னாரா? முதல்வர் பதவி வேண்டாம் என்று சொன்னாரா? திமுகவிற்கோ இல்ல வேற எந்த கட்சிகளுக்கோ தொடர்ந்து அடிமை சேவை செய்ய வேண்டும் என்று அம்பேத்கர் பேசியிருக்கிறாரா? பேசுவதெல்லாம் அம்பேத்கர். அதைத்தான் ஏற்கனவே சொல்லுகிறேன் பல இடங்களில். அண்ணல் அம்பேத்கரை இன்றைக்கு நடிகர் விஜய், இவர் ஆதவ் அர்ஜுனா, திருமாவளவன், அவர் இவர் மூவரும் முக்கூட்டணி சேர்ந்து திராவிட ஏஜென்ட் திமுகவிற்கு, இன்னும் சொல்ல போனால் திமுகவினுடைய மெயின் ஏஜென்டாக இருக்கிற, ஏஜென்சியாக இருக்கிற, ஓனராக இருக்கிற கிறிஸ்தவ மிஷினரிகளின் பின்புலத்திலிருந்து இயங்குகிறார்கள் என்று வெளிப்படையாக சொல்கிறேன். ஆனால் அம்பேத்கர் அவர்களை நேரடியாக விஜய் எடுக்க வேண்டிய காரணம் என்ன? நேற்று கட்சி தொடங்கியவர் முதல்வராக என்று பேசுகிறார். நேரடியாக அம்பேத்கர் நூலை வெளியிடுவதற்கு இதுவரையிலும் நடிகர் விஜய் எங்காவது ஒரு இடத்தில், இத்தனை ஆண்டு காலத்தில் ஏதாவது ஒரு இடத்தில் ஆனால் அம்பேத்கர் அவர்களுக்கு மரியாதை செலுத்திய புகைப்படத்தை வெளியிட முடியுமா? பட்டியல் சமுதாய மக்கள் தினந்தோறும் தீண்டாமை கொடுமையினால் பல்வேறு பிரச்சனைகளால் இருக்க இடம் இல்லாமல், வாழ்வாதாரம் இல்லாமல், எந்த ஒரு வசதியும் இல்லாமல், சுடுகாட்டிற்கு பாதை இல்லாமல் இருக்கிற அந்த சூழலிலும் நடிகர் விஜய்க்கு கண்கள் தெரியவில்லையா? அவர் என்ன செய்து கொண்டிருந்தார்? ஏதாவது ஒரு கண்டனத்தை பதிவு செய்திருக்கிறாரா? நேரடியாக கட்சி தொடங்க வேண்டியது, நேரடியாக சேவைக்குள் வர வேண்டியது, சேவைக்கான தலைவராக வேண்டியது. ஆக இதையும் திருமாவளவன் விட்டுக் கொடுக்கிறார். திருமாவளவன் ஏன் அங்கு போகவில்லை? திருமாவளவன் போகாமல் திமுக அழுத்தம் கொடுத்தார் என்பதெல்லாம் சுத்த நாடகம்.
திமுகவும் விஜயும் திருமாவளவனும் சேர்ந்து ஒரு நடிக்கிற நாடகம் தான் தமிழகத்தில் ஒட்டுமொத்த அரசியலும் இப்பொழுது குழப்பிக் கொண்டிருக்கிறார்கள்.
நீங்க தமிழக வெற்றி கழகத்துல சேர்றதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கா?
தமிழக வெற்றி கழகத்தை இவர்கள் பயன்படுத்துகிறார்கள். தமிழக வெற்றி கழகமும் கூட நான் வெளிப்படையாக சொல்லுகிறேன், நடிகர் விஜய் அவர்கள் அம்பேத்கர் தலித்திய தலைவர் போல நாடகமாடி கொண்டிருக்கிறார். நடிகர் விஜய் தான் இந்த நாடகத்தின் பலிகடா. உதாரணத்துக்காக சொல்லுகிறேன், திருமாவளவனை வைத்து பட்டியல் சமுதாய மக்களை குழப்புவதற்காக பேசுவதற்காக எவ்வளவு முயற்சி செய்து கொண்டிருக்கிறது திமுக. இன்று வரையிலும் அந்த வேலையை திருமா செய்து கொண்டிருக்கிறார். அந்த இடத்துல இன்றைக்கு எம்மை போன்ற பறையர்கள், பறையர் உணர்வாளர்கள், ஒட்டுமொத்த தமிழகத்தில் இருக்கிற பறையர்களும் திருமா பறையர்களுக்கான தலைவர் இல்லை என்பதை வெளிப்படையாக பேச தொடங்கினார்.
எதன் அடிப்படையில நீங்க சொல்றீங்க? அதாவது வந்துட்டு நான் உங்கள்கிட்ட இதுக்கு முன்னாடி இருக்க அரசியல் கட்டத்தை பிரிச்சு பாருங்க. ஆக்சுவலா ஒரு பட்டியல் இனத்திலிருந்து படிக்க வரணும் அப்படின்னு சொல்லிட்டு வர்ற பையனுக்கு எந்த விஷயமுமே கிடைக்காது. அதுல இருந்து வந்து மேல வந்து இப்ப வந்து ஒரு எம்எல்ஏ சீட்டு, ஒரு எம்பி சீட்டு அது வரையும் வந்திருக்காங்கன்னா திருமாவளவனோட உழைப்பு இல்லாம இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
சுதந்திரத்திற்கு முன்னால் எங்கள் முன்னோர்கள் சுதந்திரத்திற்கு முன்னால் சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருக்கிறார்கள். MC ராஜா, இரட்டைமலை திவாகர், இரட்டைமலை சீனிவாசனார் அவர்கள். வரலாறை நாம் பின்னால் பார்க்க வேண்டும்.
சட்டமன்ற உறுப்பினராக இருந்து என்ன பிரயோஜனம்?
சட்டமன்ற முதல் முதலாக ஆதி திராவிடர் நலத்துறை என்று 1923 சட்டமன்றத்தில் சென்னை மாகாணமாக இருக்கும் பொழுது அவர் அந்த அரசாணை கொண்டு வருவதற்கு காரணமாக இருந்தவர் பெருந்தலைவர் MC ராஜா அவர்கள், பறையர் சமுதாயத்தை சார்ந்தவர். இன்றைக்கு சென்னை என்று ஒன்று, சென்னையினுடைய முதல் மேயராக இருந்தவர் எங்களுடைய சமுதாயத்தை சார்ந்தவர்.
சரி, நீங்க சொல்ற எல்லா ஸ்டேட்மெண்ட்டுமே படிப்படியா தான் ஒவ்வொரு கட்டமும் எல்லாமே வாழ்க்கையில முன்னேறும்.
இது
அதன் அடிப்படையில தான் இதுவும் நகர்ந்திருக்கு.
சுதந்திரத்திற்கு முன்னால் சொல்லுகிறேன், சுதந்திரத்திற்கு பிறகு வருகிறேன். இங்கு இன்றைக்கு நீதி கட்சிக்கு பின்பு, நீதி கட்சி காலத்துல இவர்கள் இந்த சமுதாய மக்கள் எம் சி ராஜா அவர்களை நீதி கட்சி புறக்கணிக்கிறது. ஆக இந்த திராவிட கட்சிகளில் தான் பட்டியல் சமுதாய, பறையர் சமுதாய மக்கள் பின்னடை அடைகிறார்கள். திராவிட கட்சி காலத்திலும் கூட திமுக என்று இன்றைக்கு ஒரு கட்சி, ஒரு நிறுவனம் இருக்கிறது. அந்த நிறுவனத்தில் அந்த கட்சியை தொடங்கும் பொழுது ஐம்பது தலைவராக அன்னை சத்தியவாணிமுத்து அம்மையார் அவர்கள் எங்கள் சமுதாயத்தை சார்ந்தவர். திமுக என்ற ஒரு கட்சி இருக்கிறது என்று சொன்னால் அது பறையர்களுடைய ரத்தத்தால் வளர்ந்த கட்சி. ஆனால் பறையர்களை வீழ்த்தி பறையர்களை தொடர்ந்து அடிமை சேவகம் செய்வதற்காக பயன்படுத்தப்பட்ட ஒரு உருவகம்தான் இப்பொழுது நான் பேசுகிற திருமாவளவன் அவர்கள்.
தமிழக வெற்றி கழகம் வந்து இவங்களை விசிகா வந்து எப்படியாவது உள்ள இழுத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. அதுக்கான ஆதாரங்கள் அவங்களோட அரசியல் கட்ட நகர்வுக்குள்ள வந்து தெரியுது. அதாவது வந்துட்டு பட்டியலின சமூக மக்கள் மட்டும்தான் வசிக்கிறாங்களா இந்த தமிழ்நாட்டுல, அவங்கள மட்டும் நம்ம புடிச்சுக்கிட்டா சிஎம் ஆயிட முடியும்ன்ற கணக்கை பத்தி எப்படி நீங்க நினைக்கிறீங்க?
முதலாவதாக எல்லாருக்குமான தலைவர் அம்பேத்கர் நூலினுடைய பேர். எல்லாருக்குமான தலைவர் என்கிற அந்த நூலை வெளியிட வேண்டும் என்றால், உதாரணத்துக்காக சொன்னீங்க, பட்டியல் சமுதாய மக்கள் தான் பெரும்பான்மை மக்களா, அவர்களுக்கு ஆகத்தான் இந்த அரசியல் இயங்குகிறதா என்கிற கேள்வி இருக்கிற நியாயமானது. உண்மையிலே எல்லாருக்குமான தலைவர் அம்பேத்கர் என்று தமிழகத்திலே நிரூபணமாக நடைமுறைப்படுத்தியவர் யார் தெரியுமா? தமிழக அரசியலில் எல்லாருக்குமான தலைவர் அம்பேத்கர் என்பதை அவர் வீதி வீதியாக நடைமுறைப்படுத்தியவர் இங்க இருக்கிற சமூகத்தில் இருக்கிற மிக பெரும் தலைவராக இருக்கிற ஐயா ராமதாஸ் அவர்கள் தான்.
பாமகவுடைய நிறுவனர் ராம்தாஸ் ஐயா அவர்கள் தான் எல்லாருக்குமான தலைவர் அம்பேத்கர் என்பதை நடைமுறைப்படுத்தியிருக்கிறார். வேறு எந்த தலைவர்களுடைய வீட்டிலாவது அண்ணல் அம்பேத்கர் அவர்களுடைய சிலை வைத்திருக்கிறார்களா? ஐயா ராம்தாஸ் ஐயா அவர்களுடைய வீட்டிலே அம்பேத்கர் சிலை இருக்கிறது. வேற எந்த தலைவனாவது என்னுடைய வீட்டில் அம்பேத்கரை வைத்திருக்கிறேன் என்று சொல்லுகிற துணிச்சல் இருக்கிறதா மாற்று சமுதாயத்தில் பிறந்து? ஆக ஐயா ராம்தாஸ் அவர்கள் எல்லாருக்குமான தலைவர் என்கிற நூலை வெளியிடுவதற்கு தகுதியானவர். ஆனால் விஜய் அவர்களை கொண்டு வந்து நிறுத்துவதற்கான காரணம் என்ன? ஆக பெரும்பான்மை சமூகமா இருக்கிற பட்டியல் சமுதாயத்தையும் வன்னியர் சமுதாயத்தையும் பிளவுபடுத்துகிற இந்த திராவிட அரசியலுக்கான கைக்கூலி வேலையை தெளிவாக செய்து கொண்டிருக்கிறார் நடிகர் விஜய் என்பதை வெளிப்படையாக சொல்லுகிறேன். ஆக அம்பேத்கரை படிக்காத அந்த நூலை படித்திருப்பாரா நடிகர் விஜய்? பொதுவாக ஒரு நூல் வெளியீட்டுக்கு சென்றால் இந்த நூலில் உட்கருத்து மையக்கருத்து இப்படி இருக்கிறது, இந்த நூலை எல்லோரும் வாங்கி படியுங்கள் என்று அவர் பேசியிருக்க வேண்டும். அந்த நூல் வெளியீட்டு விழாவில் விஜய் அந்த நூலை பற்றி, நூலில் உள்ள சாராம்சத்தை பற்றி ஒரு வரியாக பேசியிருக்கிறாரா? பேசவில்லை. காரணம், அந்த நூலை படிப்பதற்கு கூட நடிகர் விஜய்க்கு நேரமும் இல்லை, மனமும் இல்லை, எண்ணம் இல்லை.
அம்பேத்கர் பத்தி அவர் எதுவுமே பேசலன்னு நினைக்கிறீங்களா அந்த ஸ்டேஜ்ல?
ஆனால் அம்பேத்கர் அவர்களை பற்றி, தீண்டாமை ஒழிப்பை பற்றி, அரசியல் அதிகாரத்தை பற்றி அவர் பேசுகிறார், இல்லை என்று மறுக்கவில்லை. அந்த நூலில் என்ன இருக்கிறது?
ஒரு சாதாரண மக்களுக்கு, சாதாரண ஒரு குடிமகனுக்கு அம்பேத்கர் பத்தி எல்லா விஷயங்களுமே எல்லாருக்குமே தெரியும். அம்பேத்கர் வந்து எல்லாருக்குமான தலைவர். இப்ப நான் உட்கார்ந்துருக்கேன் இந்த நெறியாளரா எனக்கு தெரியும், உங்களுக்கும் தெரியும்.
அம்பேத்கர் எல்லாருக்குமான, அது ஆதவ் அர்ஜுனா பேசியது கொண்டு உண்மையாகவே கண்டிக்க வேண்டியது.
நான் கேட்கிற கேள்வி,
அம்பேத்கர் எல்லாருக்குமான தலைவர் என்று நடிகர் விஜய், மாற்று தலித் அல்லாத சமுதாயத்தை சேர்ந்த நடிகர் விஜய் வெளியிடுவதன் மூலமாக அது உறுதியா இருக்கிறது என்றால் அம்பேத்கரை எவ்வளவு சிறுமைப்படுத்துகிறார்கள். அம்பேத்கர் எல்லாருக்குமான தலைவர் என்று
விஜய் வெளியிட தகுதி இல்லைன்னு நினைக்கிறீங்களா? எதன் அடிப்படையில தகுதி இல்லைன்னு சொல்றீங்க?
யார் வேண்டுமானாலும் அம்பேத்கரை எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் அம்பேத்கரை நான் சொல்ல வருகிற கருத்து, அம்பேத்கரை வைத்து பட்டியல் சமுதாயத்தை வைத்து அம்பேத்கர் அவர்களுடைய பிம்பத்தை வைத்து தான் பட்டியல் சமுதாயத்தினரை இவர்கள் அம்பேத்கர் கொள்கைக்கு எதிராக திசை திருப்புகிறார்கள் என்று வெளிப்படையாக சொல்லுகிறேன். அண்ணல் அம்பேத்கர் அவர்களை முன்னிறுத்துகிற நடிகர் விஜயனுடைய அரசியல் அண்ணல் அம்பேத்கர் அவர்களுடைய கொள்கைப்படி என்ன சொல்ல வருகிறார்? இதற்கு முன்னால் அண்ணல் அம்பேத்கர் அவர்களுக்காக இவர் செய்தது என்ன? இதற்கு முன்னால் பட்டியல் சமுதாயத்த மக்களுக்காக இவர் ஆற்றிய பணிகள் தான் என்ன? சரி, இதுக்கு முன்னால் ஒன்றும் செய்யவில்லை, இனிமேல் என்ன செய்ய போகிறீர்கள்? உங்களுடைய கொள்கை என்ன? அம்பேத்கரை பேசி சேரிக்குள் வரும்பொழுதெல்லாம் அம்பேத்கரை எடுத்துக் கொள்கிறார்கள். சரி, தீண்டாமை ஒழிப்பு முன்னணி, உதாரணத்துக்காக சொல்லுகிறேன், கம்யூனிஸ்டிலே தீண்டாமை ஒழிப்பு முன்னணி என்று ஒன்று வைத்திருக்கிறார். அது தீண்டாமையை ஒழிக்க வேண்டியவர்கள் யார்? தீண்டாமை ஒழிப்பு முன்னணி என்றால் சேரிக்குள் தான் வந்து தீண்டாமை ஒழிப்பு முன்னணியை பரப்புரை செய்கிறார்கள். தீண்டாமையை அனுபவிக்கிறவன், தீண்டாமையினால் கொடுமையை அனுபவித்துக் கொண்டிருக்கிறவன் எப்படி தீண்டாமை ஒழிக்க முடியும்?
நீங்க சொல்ற அடிப்படையில அதாவது வந்து திருமாவளவன் வந்து தனக்கான வாழ்க்கையை மட்டும் தான் வாழ்றாரு, மக்களுக்கான வாழ்க்கையை வாழலன்னு நீங்க சொல்ல வரீங்க, கரெக்டுங்களா?
திருமாவளவன் அதைத்தான்
அப்படி நீங்க சொன்னீங்கன்னா இப்ப பிஜேபின்னு ஒரு கட்சி, ஓகேவா, ஒரே நாள்ல ஒரு கட்சி சமத்துவ மக்கள் கட்சின்னு ஒரு கொடியை தூக்கி போட்டு வேற பணத்தை வாங்கிட்டு வேற கட்சிக்கு வந்து தாவிடுறாங்க.
அவங்களுக்கான சப்போர்ட்ஸ் வந்து கொடுக்குறாங்க. ஆனா எதுவுமே அப்படிலாம் வந்து பண்ணவில்லை. திருமாவளவன் அவர் கல்யாணம் கூட பண்ணிக்காம மக்கள் மக்கள் மக்களுக்கு தானே ஓடிக்கிட்டு இருக்காரு.
நல்ல விஷயம். அவர் திருமணமாக இருக்கிறது நல்ல விஷயம். அது அவருடைய தனிப்பட்ட வாழ்வு. ஆனால் இங்கு நாம் பார்க்க வேண்டிய, மக்கள் புரிந்து கொள்ள வேண்டிய அரசியல், முதலாவதாக திமுகவிற்கு விடுதலை சிறுத்தைகள் பறையர் சமுதாய, பட்டியல் சமுதாய மக்களை வாக்கு வங்கியாக பயன்படுத்திக் கொண்டிருக்கிறது, அடமாக வைத்துக் கொண்டிருக்கிறது. அந்த விஷயமானது, அந்த சாயம் இப்பொழுது வேங்கைவயல் சம்பவம், நான்குநேரில மாணவன் வெட்டி படுகாயம் அடைந்தது, இது போன்ற பட்டியல் சமுதாய மக்களுக்கான தொடர் படுகொலைகளும் தொடர் இன்னல்களும் சமூக நீதி என்று சொல்லிக்கொண்டு சமூக அநீதியை பார்த்து கொண்டிருக்கிற இந்த மக்கள் சகித்துக் கொள்ள முடியாமல் திமுகவை கடுமையாக பட்டியல் சமுதாய இயக்கங்கள் சாடுவதற்கு தொடங்கி இருக்கிறார்கள். ஆக அந்த வரிசையில அதற்கு அடிமை சேவகம் செய்கிற விடுதலை சிறுத்தைகள் தலைவர் திருமாவளவன் பறையர்களுக்கான தலைவரே என்று வெளிப்படையாக பறையர் சமுதாய மக்களிடத்திலே அது ஒரு பெரும் பேசுபொருளாகிவிட்டது. அதை திமுகவிற்கு ஒரு அச்சம் ஏற்படுகிறது. வரும் 26 தேர்தலில் பறையர்கள், பட்டியல் இனத்தவர்கள் நமக்கு வாக்கு வங்கிகளாக இல்லாமல் போய்விடுவார்களோ என்கிற அச்சத்தில் விஜயை களமிறக்குகிறார்கள். இன்றைக்கு விஜயை களமிறக்குவதற்காகத்தான் அங்கே நடிகர்களாக, அங்கே ரசிகர்களாக இருக்கிறார்கள். ஏற்கனவே விடுதலை சிறுத்தைகளும் இருப்பவர்கள் ரசிகர்களாகத்தான் இருக்கிறார்கள், கொள்கையாளர்களாக இல்லை.
விஜய் அவர்கள் வந்து அரசியல முன் வச்சு வர்றாரு. அப்படி இருக்கப்போ நீங்க திருமாவளவனுக்கு ரீப்ளேஸ்மெண்டா விஜய் வந்துட்டு வர்றாரு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னீங்கன்னா இத்தனை வருஷமா போராடி
விஜய் வரவில்லை, திருமாவளவனும் வரவில்லை. விஜய் அவர்களையும் நடிகர் திருமாவளவனும், நடிகர் விஜய் அவர்களையும் திருமாவளவனும் இறக்கிவிட்ட ஒரே கம்பெனி திராவிட முன்னேற்ற கழகம் தான். அவர்களை வைத்து வேலை செய்து இப்பொழுது பறையர்கள் பட்டியலினத்தவர்கள் திமுகவை புறக்கணிக்கிறார்கள், பறையர்கள் விடுதலை சிறுத்தைகளை புறக்கணிக்கிறார்கள். ஆக மாற்றாக தனக்கு சாதகமாக இருந்து கொண்டிருக்கிற நடிகர் விஜயை களமிறக்கி ஆரம்பத்தில் திராவிடம், மன்னராட்சி இவைகளெல்லாம் ஒழிக்கப்பட வேண்டும் என்று பேசி அந்த எண்ணத்தின்பால் அரசியல் அதிகாரம் வேண்டும் என்று பட்டியலினத்தவர்கள் பறையர்கள் திமுகவையும் விடுதலை சிறுத்தைகளை விட்டுவிட்டு எங்கும் ஒருவேளை நமக்கான அங்கீகாரத்தை, உதாரணத்திற்காக பாஜக அரசு மத்தியில பழங்குடி சமுதாயத்தை சார்ந்த ஒரு அம்மையாரை குடியரசுத் தலைவராகவும் இங்கு தமிழகத்தில் இருக்கிற எல் முருகன் அவர்களை மத்திய அமைச்சராகவும் அமைத்திருக்கிறார்கள். ஆக பட்டியலினத்தவர்களுக்கு இவர்கள் சரியாக பிரதிநிதித்துவம் வழங்குவார்கள் என்கிற நம்பிக்கை வேறொரு பக்கம் போய்விடக் கூடாது என்பதற்காக அவர்கள் திமுகவினுடைய கிறிஸ்தவ இந்த நாடக கம்பெனியானது தெளிவாக நகர்த்திக் கொண்டிருக்கிறார்கள், மக்கள் பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள்.
அதாவது நீங்க வந்து அதாவது திமுக வந்து விஜய் அவர்களையும் இயக்குறாங்க, விசிகா அவர்களையும் இயக்குறாங்க கருவியா இருந்து நீங்க சொல்றீங்க.
விசிகாவை இயக்குவது என்பது நான் சொல்வதை விட விசிகாவுடைய துணை பொதுச் செயலாளர் இப்பொழுது துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனாவை நீக்கியிருக்கிறார்களே 6 மாதம்.
அது நம்மளுக்கு தெரியுது அப்படின்னு நீங்க சொல்றீங்க. நான் ஒரு ஸ்டேட்மெண்ட் வைக்கிறேன் சார்.
இதுக்கு முன்னால் ரவிக்குமார் அவர்களை நீக்கியிருக்க வேண்டும்.
தமிழக வெற்றி கழகத்தோட முதல் மாநாடு பாத்தீங்கன்னா
இப்பொழுது எம்பியா பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கிற ரவிக்குமார் நான் திமுகவை சார்ந்தவர் தான் என்று அவர் நீதிமன்றத்திலே அவர் தாக்கல் செய்திருக்கிறார், ஆவணம் தாக்கல் செய்திருக்கிறார்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய பொதுச் செயலாளர், 2 பாராளுமன்ற உறுப்பினர், ஒருவர் திருமாவளவன் அவர்கள், இன்னொருவர் ரவிக்குமார், இன்னொருவர் நான் திமுக காரன் என்று நீதிமன்றத்திலே சொல்லியிருக்கிறார். உதயசூரியன் சின்னத்தில் தான் அவர் பாராளுமன்ற உறுப்பினராக ஜெயித்திருக்கிறார். அப்பொழுது அவர் சொன்னது நான் திமுக என்றார். உண்மையாக கட்சியாக, தனித்துவமான கட்சியாக இருந்திருந்தால் ஐயோ இது விடுதலை சிறுத்தைகளுக்கான அவமானம் என்று உடனடியாக ரவிக்குமார் அவர்களை நீக்கியிருக்க வேண்டுமே. ஒரு கருத்து சொல்வதற்காகவே ஆதவ் அர்ஜுனா நீக்கப்படுகிறார் என்றால் அந்த கட்சியிலே இருந்து நான் திமுக காரர்கள் ஒத்துக்கொண்ட ஒருவரை இன்னும் வைத்துக் கொண்டு பறையர்களுக்கான தலைவராக இவர்கள் ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த பிம்பம் எல்லாம் இனி பறையர்களிடத்தில் எடுபடாது என்ற விடுதலை சிறுத்தைகளையும் திருமாவளவன் அவர்களையும் கட்சிக்கு உள்ளிருப்பவர்களே புறக்கணிக்கிறார்கள்.
கட்சிக்கு உள்ளிருப்பவர்களே, அதுதான் என்னுடைய அடுத்த கேள்வி.
உள்ளிருப்பவர்களே புறக்கணிக்கிறார்கள்.
கட்சிக்கு உள்ளிருப்பவர்களே புறக்கணிப்புக்கான காரணம் இன்னொரு ஒரு தலைவர் உள்ள இருந்து இன்டைரக்டா வந்து உருவாக்கலாம்ல, அப்படி யாரு வந்து உங்களுக்கான தலைவரா உருவாகிறான்னு நீங்க சொல்லுங்க.
எங்களுக்கு சரியாக நீங்கள் கேட்ட கேள்வி சரி, சமூகத்திற்கு தேவையானது. விடுதலை சிறுத்தைகள் திருமாவளவன் அதையும் தெளிவாக பார்த்துக் கொண்டார். கட்சி ஆரம்ப காலத்திலிருந்தும் சரி இப்பொழுதும் சரி, இந்த சமுதாயத்திலிருந்து, கட்சிக்கு உள்ளிருந்து மட்டுமல்ல, இந்த சமுதாயத்திலிருந்து இன்னொரு தலைவர் உருவாகிவிடக் கூடாது என்பதில் அவர் தெளிவாக இருக்கிறார். உதாரணத்திற்காக
யாருக்கு வர்றதுக்கான தகுதி இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க?
இந்த சமுதாயத்திலிருந்து இன்னொரு தலைவர் வரக்கூடாது என்பதில் அவர் தெளிவாக இருக்கிறார்.
அவர் தெளிவாக இருக்கட்டும், அது பிரச்சனை இல்லை.
நான் சொல்லி முடித்துவிடுகிறேன்.
யார் வந்தா கரெக்டா இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க?
நான் சொல்லி முடித்துவிடுகிறேன். அதற்கு அவர் செய்த வேலைகள் என்ன தெரியுமா? சென்னை தமிழ் உதாரணத்துக்காக சென்னை எடுத்துக்கொள்வோம். சென்னை முழுவதும் இருக்கிற அம்பேத்கர் மன்றங்கள், படிப்பகங்கள் அத்தனையும் அவர் ஒழித்து கட்டியது திருமாவுக்குத்தான் அந்த பங்கு. சென்னை முழுவதும் இன்றைக்கு அம்பேத்கர் சிலைகள் இருப்பதாக இன்றைக்கு நாம் சொல்லுகிற அங்கங்கே ஒரு குறியீடாக மட்டுமே இருக்கிறது. ஆனால் உண்மையாகவே அனைவருக்குமான தலைவர் அம்பேத்கர் என்று தன்னுடைய வாழ்வில் நிரூபித்து அவர் சிலைகளை வைத்தவர் ஐயா ராமதாஸ் அவர்கள் என்று ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். ஆக மாற்று சமூகத்தில் இருந்தாலும் அவர் அண்ணல் அம்பேத்கரை கொள்கையாளராக ஏற்றுக்கொண்டார், குறியீடாக மட்டும் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. இப்பொழுதும் சொல்கிறார், நாங்கள் ஆட்சி கொண்டால் பட்டியல் சமுதாயத்தில் ஒருவரை முதல்வராக்குவோம் என்று சொல்கிறது யார்? பாமக கட்சியினுடைய தலைவர். ஆனால் திருமாவளவன் என்ன சொல்கிறார்? பட்டியல் சமுதாயத்திலிருந்து ஒருவர் முதல்வராகவே முடியாது, சாத்தியம் என்கிறார். காரணம், அவர் சாத்தியம் என்று நம்புவது உதயநிதியை முதல்வராக்குவதுதான்.
இது ஏன் ராமதாஸ் அவர்களோட ஒரு சூழ்ச்சியா பார்க்க முடியாது? ஏன் நம்பகத்தன்மையா நீங்க பாக்குறீங்க? அது ஒரு சூழ்ச்சியா பார்க்கலாம்.
பேச்சு ஒரு வார்த்தைக்காக சொன்னால் அதை சூழ்ச்சியாக எடுத்துக்கொள்ளலாம்.
எங்க கட்சிக்காகவே ஒருத்தர் போராடுறாரு, உங்களுக்காகவே கூட இருந்து போராடுறாரு, அவரை நம்ப மாட்டீங்க.
நடைமுறைப்படுத்தி இருக்கிறார்கள்,
ஆப்போசிட்ல இருந்தே ஒரே ஒருத்தர் ஒரு ஸ்டேட்மெண்ட் சொன்னா அதை நம்புறீங்க ஏன்?
நடைமுறைப்படுத்தி இருக்கிறார்கள். அவர்கள் அவருடைய கட்சியிலே அவர்கள் கிடைத்த மத்திய மந்திரி பதவியை பட்டியல் சமுதாய ஒருத்தருக்கு ஏற்கனவே கொடுத்திருக்கிறார்கள். இவர்கள் பட்டியல் சமுதாயத்திற்காக, பறையர் சமுதாயத்திற்காக நான் இதை செய்திருக்கிறேன்.
அது அவர் சிஎம் ஆகிறது கூட இந்த ஸ்ட்ராட்டஜி போட்டிருக்கலாம்னு கூட வச்சுக்கலாமே.
திருமா
நீங்க சொல்லலாம்.
பட்டியல் சமுதாயத்தவர்கள் மீது உண்மையாக அக்கறை வைத்துக் கொண்ட ஒரே காரணத்தினால் அம்பேத்கர் சிலையை இன்றைக்கு வீட்டில் வைத்திருக்கிறார். இவர்களாவது படத்திற்காக புத்தக வெளியீடு, அம்பேத்கரோடு இருந்திருப்பதாக புகைப்படம் எடுத்துக் கொள்வோர் எடுத்துக் கொள்கிறார்கள். அவர் வீட்டில் வைத்திருக்கிறார். தமிழ்நாட்டில் வேற எந்த தலைவரும் செய்ய முடியாத செய்திருக்கிறார். ஆக பட்டியல் சமுதாயத்தவர்களும் வன்னியர் சமுதாய மக்களும் இணைந்து விடக்கூடாது என்பதை திராவிடம் தெளிவாக இருக்கிறது, திமுக தெளிவாக இருக்கிறது. அதில் திருமாவளவனை தெளிவாக பயன்படுத்துகிறது. ஆக திருமாவளவன் அந்த கட்சியில் இருந்து இன்னொரு தலைவர் வந்துவிடக் கூடாது என்பதற்காகத்தான் உதாரணத்திற்காக சொல்கிறேன், திருமாவளவனுக்கு பிறகு அந்த கட்சியில பறையராக இருக்கிற வன்னியரசு அதற்கு உண்மையாகவே பறையர் உணர்வாளர் தான். அந்த கட்சியில் இருந்தாலும் இரண்டாம் கட்ட தலைவர் துணை பொதுச் செயலாளராக இப்பொழுது இருக்கிற துணை பொதுச் செயலாளர் விடுதலை சிறுத்தைகள் இருக்கிற ரஜினிகாந்த் அவர்கள் உண்மையாக பறையர் உணர்வாளர் தான்.
அது
வேறொரு கட்சி வைத்திருந்தால் விடுதலை சிறுத்தைகள் தன்னை ஐக்கியப்படுத்திக் கொண்டார். இப்படி பறையர் உணர்வாளர்கள் அங்கே இருக்கிறார்கள். ஆனால் அவர்களுடைய குரல்கள் எல்லாம் இன்றைக்கு வெளிவராது. நேற்று கட்சியில் இணைந்த ஆதவ அர்ஜுனாக்கு இவ்வளவு அதிகாரம் இருக்கிறது என்றால் திருமாவளவன் தெளிவாக இருக்கிறார். பறையர்களுடைய பிரதிநிதித்துவம் அங்கே வந்துவிடக் கூடாது என்பதற்காக ஆதவ அர்ஜுனா என்கிற ஒரு வியாபாரியை அந்த கட்சிக்கு வைத்தார். ஆதவ அர்ஜுனா பொதுவாகவே வியாபாரி.
பறையர்களுக்கான தலைவர்னு சொல்றப்ப ஏன் நீங்க உங்க பேரை சொல்லல? நீங்களும் ஒரு உண்மையான போராளி தானே.
நான் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்குள் இருக்கிற தலைவர்களை பேசிக் கொண்டிருக்கிறேன்.
நீங்க ஒருத்தர் முன்னாடியா வந்து நான் கேட்கிற கேள்வி பட்டியலின மக்களுக்காக போராடணும்னு சொல்றீங்க, எல்லாமே சொல்றீங்க. ஏன் நீங்க வந்து இல்ல நான் தலைவரா வருவேன்னு ஏன் நீங்க சொல்லல?
பட் நான் பேசியது
நீங்களும் ஒரு உண்மையான அடிப்படை தொண்டன் தானே, அடிப்படை போராளி தானே, ஏன் நீங்க உங்களை பத்தி சொல்லல?
நான் பட்டியல் சமுதாய மக்களுக்கான விஷயத்தை பொறுத்தவரையிலும் நாம் இப்பொழுது தீர்மானம்
வன்னியரச சொல்ற நீங்க ஏன் உங்களை நீங்க முன்வைக்கலன்றது?
விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்குள் இருக்கிற தலைவர்களை நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். சமுதாய அடிப்படையில் எடுத்துக்கொண்டா இன்றைக்கு சமுதாய ரீதியாக இருக்கிற ஒவ்வொரு இயக்கங்களும் கூட்டு இயக்கங்களாக இப்பொழுது நமக்கு முன்னால் இருக்கிற பிரச்சனை திருமாவளவன் சொல்வது போல
நீங்க ரஜினியை கொண்டு வந்து இந்த இடத்துல வைப்ப அப்படின்னு சொல்லிட்டு சொல்ற நீங்க போய் நான் உங்களோட ஸ்டேட்மெண்ட்டை வந்து நான் வந்துட்டு எடுத்துக்கிறேன். ஒரு விதமா மக்கள் பாக்குறவங்க எடுத்துப்பாங்க. அதாவது வந்து ரஜினி அவர்கள் ஆன்மீக அரசியல் வந்து நான் செய்ய போறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு வந்து வராம போனவர் அவரை வந்துட்டு திருப்பி வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றீங்க. ஆனா இந்த சைட்ல ஆப்போசிட்ல வந்துட்டு வீட்டுல வந்து வாசல்ல செலவு வச்சிருக்காங்க, எல்லாருக்குமான தலைவர், அது அதோட முடிஞ்சு போச்சு. அவரை நம்புறீங்க, ஏன் திருமாவளவனை நம்பல அப்படின்றதுக்கு நிறைய ஸ்டேட்மெண்ட்ஸ் வந்து சொல்லியிருக்கீங்க. பட் இருந்தாலும் கடைசியா என்னுடைய ஒரே ஒரு கேள்வி, ஆதவ் அர்ஜுனா திரும்பி விசிகாவில் இணைய வாய்ப்பு இருக்கிறதா?
ஆதவ் அர்ஜுனா மட்டும்தான் இப்பொழுது விடுதலை சிறுத்தைகளுடைய கட்சியினுடைய அதிகாரப்பூர்வமாக ஓனர், முதலாளியானது விடுதலை சிறுத்தைகளுக்கு ஆதவ் அர்ஜுனா தான். அதில் எந்த மாற்றம் இல்லை. இவர்கள் இடைநீக்கமாக இருக்கட்டும், இந்த கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சி என்பது திமுகவினுடைய கிளையாக இப்பொழுது ஆதவ் அர்ஜுனா மூலமாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. அதில் திருமாவளவன் அவர்களுக்கு எந்த விதமான பங்கும் அதில் இல்லை. திருமாவளவன் அவர்கள் இப்பொழுது பார்வையாளராக, பொம்மையாக என்று எடுத்துக்கொள்ளலாம், வேடிக்கை பார்க்க முடியும்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சின்னு சொல்லிட்டீங்க, நிறுவனம் சொல்றது பதிலா.
விடுதலை சிறுத்தைகள் கட்சி என்பது அவர் பட்டியல் சமுதாய மக்களுக்கான ஒரு கிளை நிறுவனமாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. அவர் பார்வையாளராக இருக்கிறார். அந்த அடிப்படையில் அவர் நான் தான் ஆதவ அர்ஜுனாவை அனுப்பினேன் என்கிறார்.
வரல அனுப்பி போனது இடைநீக்கம் செய்கிறேன் என்கிறார். அது அனுப்பியது யார், இடைநீக்கம் செய்தது யார், யாருடைய பேர்?
கட்சி உடைபடும் நினைக்கிறீங்க?
கட்சி என்பதே இல்லை. ஏற்கனவே அது இணைந்து கொண்டிருக்கிறது. அது ஒன்றாக வேண்டுமானால் இணையும். இதற்கு பின்னால் வேண்டுமானால் விடுதலை சிறுத்தைகள் இருக்கிற இரண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட பறையர் உணர்வாளர்கள் எல்லோரும் நேரடியாக திமுகவில் சேர்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இந்த கட்சி உண்மையாகவே திமுக தான் இருக்கிறது. அண்ணன் திருமாவளவன் அவர்களுக்கு எந்த விதமான வலிமையும் இல்லை. ஆகவே நாம் திமுக போக வாய்ப்பு இருக்கிறது. பலர் உண்மையான உணர்வாக இருந்தால் பறையர் இயக்கங்களோடு ஒன்றிணைந்து பறையர்களுக்கான அரசியல் அதிகாரத்தை வென்றெடுப்போம் என்று நம்மோடு அவர்கள் கைகோர்ப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். ஆனால் ஆதவ் அர்ஜுனா, விஜய், திருமாவளவன் இவர்கள் முக்கோணத்தில் அண்ணல் அம்பேத்கர் அவர்களை வைத்து அரசியல் நாடகம் செய்து கொண்டிருக்கிறார்.
கண்டிப்பா சார். அதாவது அரசியல் பத்தின தெளிவான ரொம்ப விளக்கமான தகவல்களை கொடுத்ததுக்கு நன்றி. 2026 அரசியல் நோக்கி நகருவோம். நன்றி சார்.
நல்லது.